ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் ஆவலோடு நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, இதனால் வரையில் குருவால் உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. பொதுவாக ஒரு ராசிக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா அவருக்கு என்ன வேண்டும்னா குரு நல்லபடியாக இருக்கணும். அது பதவியாக இருந்தாலும் சரிதான், தொழிலாக இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், ஓனர்ஷிப்பாக இருந்தாலும், பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும், பிஸ்னஸ் சென்டராக இருந்தாலும், அல்லது இப்போ எந்த அதிகாரியாக இருந்தாலும், டாக்டராக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், ஏன் மடாதிபதிகளாக இருந்தாலும், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், மீன ராசியில் நமக்கு தெரிஞ்சு நிறைய மடாதிபதிகள் இருக்கிறாங்க, ஆதீன கர்த்தாக்கள் இருக்கிறாங்க. அப்போ யாராக இருந்தாலும் குருவருள் வேண்டும்.
அப்படி பார்க்கும் பொழுது எனதருமை மீன ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் குரு பகவான் கேந்திரம் ஏறி இருந்தார். அது மறைஞ்சதுக்கு சமம். பகை கிரகம் அவருடைய வீட்டில் இருந்தார், புதனுடைய வீட்டில் இருந்தார். போராத குறைக்கு மீன ராசிக்கு ஜன்ம சனி வேறு நடக்குது, ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பாருங்க மீனராசி என்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதால இந்த குருவுடைய பார்வை இருந்தால் மட்டும்தான் உங்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்ற முடியும். உங்களை கஷ்டங்கள்லேருந்து காப்பாற்ற முடியும். எப்போ ஏழரை சனியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். திருமண தடைகள், வீடு கட்டுறதுல தடைகள், இடம் வாங்குறதுல சிக்கல்கள், இடத்துல போய் பணம் மாட்டிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கில் போயிட்டு பணத்தை இழப்பு, பணத்தை போயிட்டு அதை மிஸ் பண்ணிடுறது, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமான காசு இல்லை, எல்லாம் பெரிய அமௌண்ட்டு. கையில் இருந்த காசு எல்லாம் நான் தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கேயும் கொண்டு போயிட்டு போட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் வர்றது, யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டு வர்றது, அப்படியே விட்டுட்டு வந்துடுறது. அப்போ இதெல்லாம் மீன ராசிக்கான அடையாளங்கள். அதே போல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, என்கிட்ட மேனேஜர் சரியாக பேசலை, என்னை பழி வாங்குறாங்க, கார்னர் பண்ணுறாங்க, அல்லது நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, பேப்பர் போட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனையில் இருக்கக்கூடிய மீனராசி, இதெல்லாம் ஏழரை சனியுடைய தாக்கம். அப்போ குருவுடைய பார்வை இருக்குமே ஆனால் கண்டிப்பாக மீனராசி என்பர்களே உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. இந்த மாற்றம் இந்த நவம்பர் மாதம் நிகழ்கிறது. இது நாள் வரையில் நாலாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் மீனராசிக்கு மீனராசிக்கு அஞ்சாவது வீட்டில் கடகராசியில் போயிட்டு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உச்சம் அடைகிறார். ஏற்கனவே ஒரு சில ஒரு சில மீனராசி என்பர்கள் ஏற்கனவே ரொம்ப டேலண்டடாக, அதுவும் உத்திரட்டாதியில் திறமையானவர்களாக இருப்பார்கள். இன்னும் கூட அவங்களுக்கு சிறப்பு. உச்சம் பெற்ற குரு பகவான் மீனராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அடுத்து ஒரு இருபது மாசத்துக்கு இருபது மாசத்துக்கு உச்சம் பெற்று விளங்குகிறார். அவரை அசைச்சிக்கவே முடியாது.
அவரை அசைச்சிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட யோகத்தில் அமைகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது மீனராசி அன்பர்களே, குருவால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட போகுது. இப்படி வச்சுக்கோங்களேன், உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் வேண்டுமானாலும் இருங்க, எந்த இடத்துல எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் சரிதான். தொழில் கஷ்டமாக இருக்கலாம், தொழில் இழப்புகளாக இருக்கலாம், பணங்காசை இழந்திருக்கலாம், வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கலாம், உறவுகளை இழந்திருக்கலாம், பெற்றோர்கள், பிள்ளைகள், பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்குது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருப்பது, குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, வம்சம் தலைக்காமல் இருக்கிறது, திருமணம் ஆகாமல் இருக்கிறது. அப்போ நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்தாலும் சரிதான், மீன ராசி அன்பர்களே, இந்த குருவுடைய வருகையால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, சாமி நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க சார், நீங்கள் தான் ஒருத்தர் தான் சாமி உண்மையை கரெக்டாக சொன்னீங்க, நான் கஷ்டப்படுறேங்கிறத இது வரல யாருமே சொல்லலை, எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க சூப்பராக இருக்கீங்கன்னு தான் சொன்னாங்க. உடல்நிலை ஆரோக்கியம், ஆரோக்கிய குறைவுகள், ஆப்ரேஷன்ஸு, முக்கியமான சில நோய்களால் தாக்கம், அதே போல் மனபயம், ஒரு சிலருக்கு மரண பயங்கள், அல்லது ஒரு டிப்ரெஷன்ஸு, விரக்தியான மன சூழ்நிலை, வேறு ஏதாவது முடிவு எடுத்துக்கலாமான்னு கூட ஒரு சூழ்நிலை, மெயினாக தொழிலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். சார் ஏமாந்தவனுக்கு தான் சார் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். ஏமாந்தவனுக்கு தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும் எப்படி இருக்கும் என்று. அப்போ அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த மாதிரிலாம் வலி வேதனைகளில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, ஒரு சில மீனராசி அன்பர்கள் தான் கொடி கட்டி பறக்கிறாங்க. ஒரு சில மீனராசி அன்பர்கள், குறிப்பாக ஆண்கள், கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற மீன ராசி அன்பர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது சதவிகித மீனராசி அன்பர்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள். அப்போ அதுக்கெல்லாம் காரணம் குருவுடைய பார்வை இல்லாதது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் பலவிதமான கஷ்டங்களை படுகின்ற, திருமண யோகம் இல்லாமல், கல்யாணமாகாமல், அல்லது கல்யாணம் நடந்தும் ஒற்றுமையாக வாழ சந்தோஷமாக வாழ முடியாமல் பிரிஞ்சு இருக்கிறது, டிவோர்ஸ் கேஸ் நடக்கிறது, அல்லது ஃபேமிலி கோர்ட்டில் ஏதேனும் கேசஸ்ஸு, இல்லை மாமியார் பேச்சு கேட்குறது, மாமனார் பேச்சு கேட்குறது, அப்பா அம்மா பேச்சு கேட்குறது, பிரிவுகள், மனைவியால் கணவன் மேலே பாசம் இல்லாமல் இருப்பது, வேறு வேறு ஒரு ஒருத்தரோட தொடர்பு ஏற்படுத்தி கொள்வது, வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், அப்போது குடும்ப பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய ஏறக்குறைய அறுபது சதவிகித மீன ராசி அன்பர்களே, இதோ உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அஞ்சு ஒன்பதாக குரு அமைந்திருக்கிறார். அப்போ குருவுடைய பார்வை இனி உங்களுக்கு உண்டு. இனி ஏழரை சனியுடைய தாக்கம் குறையும். இந்த இதுதாங்க ரகசியம். இதுதான் உள்ள ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ரகசியம். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே, யாரெல்லாம் இந்த ரகசியத்தை கேட்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் கஷ்டங்கள்னு ஒன்று இருக்கோ, சாமி அப்போ எனக்கு என் கஷ்டம் தீரணும், குரு நல்ல இடத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்கிறீங்க, அப்போ எனக்கு இந்த கஷ்டம் தீர்றதுக்கு என்ன வழி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறோம் சாமி, என்ன பூஜையோ சொல்லுங்கள் செஞ்சிடலாம் அப்படின்னு அந்த வழிபாடுகளை, பூஜைகளை, பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களேயானால் நீங்களும் நிம்மதியாக வாழலாம். நீங்களும் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியும். நம்பிக்கையோடு இருங்கள் மீனராசி அன்பர்களே. அப்போ இதுக்கு என்ன வேணும்? உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் நல்ல காலம் பிறந்து விட்டது. ஒரே தீர்வு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்மை.